ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம kattumannarkoil ஏடிஎம்லாம் கம்பேர் பண்ணையில மிகப்பெரிய ஏடிஎம் ஆன நம்ம sbi kattumannarkoil sbi ஏடிஎம்க்கு தான் நீங்க வந்திருக்கோம். வாங்க உள்ள போய் பார்ப்போம். உண்மையில ஏடிஎம்மோட அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக செஞ்சு வச்சிருப்பாங்க. வாங்க உள்ள போய் பார்ப்போம். அதுபோல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம kattumannarkoil ஏடிஎம் வந்து மகளிர் உதவித்தொகை, இந்த நூறு நாள் வேலை திட்டம், அந்த முதியோர் முதியோர் உதவி பணம், இதெல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு வந்து உண்மையிலே இது ரொம்ப ஒரு பயனுள்ளதுன்னு அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலே உங்களோட வேலைப்பாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அருமையா இருக்கு. இதை பாருங்க, ரெண்டு பணம் போடுற மிஷினு, ரெண்டு பணம் எடுக்கிற மிஷினு, அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட், பேங்க் ஸ்டேட்மெண்ட் போடுற பாஸ்புக் ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறது, ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேமரா, கிட்டத்தட்ட ஏழு எட்டு கேமரா இருக்குங்க. இதை பாருங்க, ஏழு எட்டு கேமரா இருக்கு, ஏழு எட்டு கேமரா இருக்கு. அங்கே பாருங்க ஏசி, அந்த ரெண்டு ஏசி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படியா இருந்தாலும் ஒரு ரெண்டரை ரெண்டரை ஒரு அஞ்சு டன் வரும் போல ஏசி. உள்ள நல்லா கூலிங்கா இருக்கு. இவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க. உள்ளூர்காரங்களுக்கு வேலை கொடுக்கலன்னாலும் வெளியூர்காரங்களை வச்சு அதெல்லாம் வேலையெல்லாம் சிறப்பாக செய்வாங்க. அதெல்லாம் எந்த குறையுமே நான் சொல்லலைங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த ஏடிஎம்மோட மெயினா வந்து பாத்தீங்கன்னா door இருக்கு பாருங்க. இந்த டோர்ல வந்து இது வந்து தள்ளுனோம்னா திறக்காது, தள்ளுனோம்னா திறக்காதுங்க. ஆனா அதை இழுக்கணும் அப்படின்னா ஒரு கைப்பிடி தேவை. ஆனா இங்க இங்க ஏதோ இந்த ஒரு சமூக சிந்தனை உள்ள ஏதோ ஒரு தமிழரோட இந்த கைவண்ணத்தை பாருங்க. உம்மா பேர் வந்துட்டு போறாங்க, எல்லாருமே இதை பிடிச்சி இழுத்துதான் ஏடிஎம் வந்து யூஸ் பண்ணிட்டு போறாங்க. சரிங்களா? இதுக்கு இதுல வந்து எவ்வளவு டிரான்சாக்ஷன் நடக்குது, எவ்வளவு இந்த ஏடிஎம்னால உங்களுக்கு எவ்வளவு இன்கம் கிடைக்கும், இந்த கைப்பிடியோட ரேட் என்ன வந்துட போகுது, இதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க. ஆனா யாரோ ஒரு சமூக சிந்தனை உள்ள ஒரு தமிழ் ஆர்வலர் வந்து இந்த கைப்பிடி இதை பாருங்க, இது செஞ்சதுனாலதான் இன்னைக்கு இந்த ஏடிஎம்மே இயங்கிட்டு இருக்கு. இதை வந்து vada chennai ameer sir ஸ்டைல்ல சொல்லணும்னா, ஏய் தம்மா அந்த இந்த கயிறு தாண்டா அந்த ஏடிஎம்மே தாங்குது.